srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டல்ஸ் வழங்கும் டாக்டர்ஸ் நேரம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய முதுகு தண்டுவட பிரச்சனைகளை பற்றியும் அதற்கான தீர்வுகளையும் தெளிவாக டாக்டர் விஜயராகவன் நம் நிகழ்ச்சிக்கு கூறவிருக்கிறார். வாங்க நிகழ்ச்சிக்குள் போகலாம்.
வணக்கம் டாக்டர். எஸ், ஓகே. பொதுவா இந்த நாளடைவில் நம்ம வந்து இந்த செவன்டி, சிக்ஸ்டீஸ், எயிட்டிஸ் இந்த ஓல்டேஜ் பீப்புளுக்கு அந்த ஸ்பைனல் ப்ராப்ளம் நிறைய வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. அவங்க அதுக்காக ட்ரீட்மெண்ட்டும் போய் பாக்குறதா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது நிறைய விஷயங்கள் இது மாதிரி தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. அதனால ஏன் என்ன அப்படின்னு சொல்லுங்க.
ஸோ இப்போ வந்து ஓல்டேஜில் ஸ்பைன் ரிலேட்டட் இஷ்யூஸ் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லைஃப் எக்ஸ்பெக்டன்சியே ஜாஸ்தி ஆயிடுச்சு. முன்னாடி சிக்ஸ்டீஸ்ல இருந்தது, இப்போ ஒரு ஆவரேஜ் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி ஆயுட்காலம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் படி seventy two seventy three. So அதனால ஏஜ் ரிலேட்டட் சேஞ்சஸ் ஸ்பைனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேய்மானம், வேர் அண்ட் டேர் அதிகமாகுது. ஸோ அது வந்து அவங்களோட டெய்லி ஆக்டிவிட்டீஸை பாதிக்கும் பொழுது back pain and leg pain, நரம்பு அழுத்தம், இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப் லேட் வயசானவங்க வந்து ஸ்பைன் சர்ஜரிக்கும் ஸ்பைன் ஸ்பெஷலிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுறோம் அதிகமாக இருக்கே தவிர புது வியாதியோ எதுவும் கிடையாது. It's all age related problems.
Sir, அந்த தேய்மானத்தை பத்தி சொன்னீங்கல்ல, இப்போ ஓல்டேஜ் பீப்புளுக்கு வந்து தேய்மானம் அந்த கால அளவு வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும்?
தேய்மானத்தை தவிர்க்க முடியுமான்னு கேட்டீங்க. ஸோ தேய்மானம் அப்படின்றது வந்து நார்மல் ஏஜிங் ப்ராசஸ். வயதாகவாக நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், எப்படி தலைமுடி நரைச்சி போதோ, தோல்ல சுருக்கம் வருதோ, அந்த மாதிரி நம்மளுடைய எலும்புகள்லையும் ஸ்பைன்லையும் தேய்மானம் நடக்கும். ஸோ ஏஜிங் ப்ராசஸை நம்மளால ஸ்டாப் பண்ண முடியாது. பட் எந்த வேகத்துல ஏஜிங் ப்ராசஸ் நடக்குது, அளவுக்கு அதிகமான தேய்மானம் ஆகுதா அப்படின்னா அதை வந்து ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம், ஒரு டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ற மாதிரி. ஸோ அதற்கான ஸ்டெப்ஸ் வந்து நம்ம ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்லேயே ஆரம்பிக்கணும். ஸோ நம்ம உடம்பே வந்து ஒரு மிஷின் மாதிரி தான். இப்போ புதுசாக ஒரு காரோ பைக்கோ வாங்குறோம்னா அதை ஒரு லாங் டேர்ம் யூஸ் பண்ணணும்னா முதல்ல இருந்தே அதை வந்து ரொம்ப கவனமாக பார்த்து யூஸ் பண்ணணும், அடிக்கடி சர்வீஸ் கொடுக்கணும். அண்ட் அளவுக்கு அதிகமாக அந்த மிஷினை அந்த யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நம்ம ஸ்பைனே பார்த்தீங்கன்னா ஸ்பைன், மசில்ஸ், அந்த எலும்பு, ஜாயிண்ட் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு மிஷின் மாதிரி. ஸோ இதை வந்து நம்ம பார்த்து யூஸ் பண்ணணும்னா முதல்ல சின்ன வயசுலேருந்தே சிட்டிங் ஜாப்ல இருக்கிறவங்க இல்லை அதிகமாக உட்கார்றவங்க பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்பர் சிட்டிங் பாஸ்டர் மெயின்டைன் பண்ணணும், நேராக நிமிர்ந்து நிற்கணும். இந்த ப்ராப்பர் பாஸ்டர் மெயின்டைன் பண்ணாலே நம்ம வந்து ஸ்பைனை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுறோம்னு அர்த்தம். ஸோ அது ரெண்டாவது வந்து இப்போ பைக்கோ காரோ சர்வீஸ் கொடுக்குறோம்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்பைனை நீங்கள் சர்வீஸ் பண்ணணும்னா சுற்றி இருக்க தசைகள் எல்லாம் நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். அதுதான் வந்து ஸ்பைனுக்கு சர்வீஸ் பண்ணுற மாதிரி. ஸோ ஏர்லி ஸ்டேஜில் அட்லீஸ்ட் ஃபார்ட்டிஸ்க்கு அப்புறமாகுது நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவ் எக்ஸசைசஸ் பண்ணணும். ஸ்பைனுக்கு மற்ற ஜாயின்ஸ்க்கு தேவையான பேசிக் எக்ஸசைசஸ் பண்ணீங்கன்னா மசில் ஸ்ட்ராங்காக இருக்க ஸ்ட்ராங்காக இருக்க அது அதனோட தொடர்புடைய அந்த ஜாயின்ஸும் எலும்புமே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதுதான் சர்வீஸ் பண்ணுறது. அண்ட் அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னா இப்போ நம்ம கீழ் முதுகுல ஏற்படக்கூடிய ப்ராப்ளம் ஜாஸ்தியாக இருக்குது. கீழ் முதுகோட வேலை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெயிட் தூக்குறது. ஸோ வெயிட் அதிகமாக ஆகாமல் பார்த்துக்கணும். ஸோ ப்ராப்பர் வெயிட் மெயின்டைன் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணிங்கனாலே உங்களோட ஸ்பைனில் ஏற்படக்கூடிய தேய்மானம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். ஸோ அளவுக்கு அதிகமான தேய்மானம் வராது. ஸோ தேய்மானம் அதிகம் இல்லைன்னா பாதிப்புகளும் கம்மியாக இருக்கும். ஸோ ஆப்வியஸ்லி நீங்கள் வந்து ஒரு ஸ்பைன் ஸ்பெஷலிஸ்ட்டை உங்களோட லேட் செவன்டீஸ்லேயோ இல்லை சிக்ஸ்டீஸ்லேயோ அவாய்ட் பண்ணலாம்.
சார், பொதுவா இந்த முதுகெலும்பு இந்த ப்ராப்ளம்லாம் வந்து ஓல்டேஜ் பீப்புளுக்கு தான் சொல்றீங்க, யங்ஸ்டர்ஸ்க்கும் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ I T jobs eight hours nine hours வந்து உட்காந்தே தான் வேலை பார்க்குறாங்க. So most of eighty percentage வந்து நம்ம அந்த சிட்டிங்லேயே உட்காந்துருக்கனால ஸோ அது வந்து ஸ்பைனல் ப்ராப்ளம் ஆகுது, எனக்கு பேக் பெயின் வருது, அது அடிக்கடி நிறைய பேர் நான் சொல்லி கேட்குறேன். அப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு இது மாதிரி ப்ராப்ளம் வரனால நீங்க அதை பத்தி என்ன சொல்றீங்க?
ஸோ அதான், ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கும் ஆஃப் லேட்டாக பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த பேக் பெயின் ரிலேட்டட் இஷ்யூஸ் வருது. பட் இவங்களுக்கு வந்து தேய்மானம் அப்படின்னு சொல்றதை விட இவங்களோட காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பேட் சிட்டிங் பாஸ்டர் தான். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் சொன்ன மாதிரி எயிட்டி பர்சன்ட் பீப்புள் வந்து இப்போ சிட்டிங் ஜாப்ல தான் இருக்காங்க. ஸோ அதனால வந்து கண்டினியூஸ் சிட்டிங் ஏற்படுது. ஸோ கீழ் முதுகுக்கு நம்மளோட ஸ்பைனுக்கு டிஸ்க்குக்கு நியூட்ரிஷன் எப்போ வரும்னா நம்ம வந்து நிற்கும் போது நடக்கும்போது அந்த பிரேக் கொடுக்கும்போது தான் அதுக்கு வந்து நியூட்ரிஷன் வரும். கண்டினியூஸாக உட்காரும் போது கண்டினியூஸாக அதில் ப்ரெஷர் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்கள் கண்டினியூஸ் சிட்டிங்கை அவாய்ட் பண்ணணும். இப்போ இதை சொன்னாலே வந்து எல்லாரும் சொல்றது, சார் நான் எப்படி அவாய்ட் பண்ணுறது, almost eight hours ten hours எனக்கு ப்ராஜெக்ட் இருக்கு, நான் எப்படி நடுவில் பிரேக் எடுக்க முடியும்னு கேட்பாங்க. ஸோ பிரேக்குன்னு நாங்கள் சொல்றது வந்து every half an hour twenty minutes எந்திரிச்சு நின்னாலே போதும். ஒரு டென் செகண்ட்ஸ் ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் நின்றுட்டு திருப்பி உட்காந்துக்கலாம். ஸோ அவங்க வேலையை நிறுத்திட்டு பக்கத்தில் ஒரு ரூம்ல போய் ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டு திருப்பி வரணும் அப்படின்றது ப்ராக்டிகலி பாசிபிள் கிடையாது. நாங்களும் அதை சொல்றது கிடையாது. ஸோ ஏஞ்சி நின்னாலே போதும். ஸோ இதுலேயே வந்து பாதி பிரச்சனை சார்ட்டட் அவுட். ரெண்டாவது, உட்கார்ற முறை கரெக்டாக உட்காரணும். ஸோ உங்களை உட்காரும் போது உங்களுடைய பட்டக் பிட்டம் வந்து பின்னாடி கார்னர்ல சீட்டை நோக்கி பின்பக்கம் அழுத்தி இருக்கணும். ஸோ உங்களுடைய கீழ் முதுகுக்கும் சேருக்கும் நடுவில் கேப் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எரெக்டாக உட்கார்ந்தீங்கனாலே உங்களோட கீழ் முதுகு லோடு வந்து ப்ராப்பராக போகுது. So first point. Second point and மூணாவது வந்து உட்காரும் போது உங்கள் தொடைகள் வந்து கிரவுண்டுக்கு பேரலாக இருக்கணும். கால்கள் மேலேயோ கீழேயோ இல்லாமல் தொடையும் அதுவும் பேரலாக இருக்கணும். அண்ட் சிஸ்டம்ல டெஸ்க்டாப்ல you work பண்ணுறீங்கன்னா உங்களோட first sentence of your laptop வந்து உங்கள் ஐ லெவலில் இருக்கணும். ஸோ இதை மூணுத்தையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணாலே நார்மலாகவே நீங்கள் அப்நார்மல் பாஸ்டரில் உட்கார மாட்டீங்க. ஸோ இதை மட்டும் மெயின்டைன் பண்ணிட்டு ஃப்ரீக்வெண்ட் பிரேக்ஸ் எடுத்துட்டீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு வரக்கூடிய பேக் பெயினை வந்து நம்ம தவிர்க்கலாம். ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு வர பேக் பெயின் வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தேய்மானத்தினால கிடையாது, பேட் சிட்டிங் பாஸ்டர், தவறான முறையில் உட்கார்றதுனால ஏற்படக்கூடிய மசில் ரிலேட்டட் ப்ராப்ளம் தான். பட் இதையே அவங்க பர்சிஸ்டண்டா பண்ணிட்டே இருக்கும் பொழுது அவங்களுக்கு லேட் ஸ்டேஜ்ல ஓல்ட் ஏஜ்ல தேய்மானமா இந்த விஷயம் மாறுது.
சார், நார்மலா இப்போ வந்து ஓல்ட் பீப்புள் உங்க ஒரு டாக்டர் வந்து ஸ்பைனல் ஸ்பெஷலிஸ்ட் வந்து மீட் பண்றாங்கன்னா எதுக்கு முக்கியமான காரணம்? இந்த தேய்மானம் தானா இல்ல வேற ஏதாவது விஷயமா?
ஸோ ஓல்ட் பீப்புள் வந்து ஒரு ஸ்பைன் ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்கறதுக்கு வந்து காமனாக நிறைய இஷ்யூஸ் இருக்கு, பட் காமன் இஷ்யூஸ் ரெண்டே விஷயம் முக்கியமான விஷயத்த சொல்றேன். ஏன்னா நம்ம எப்படி அவாய்ட் பண்றோம் அப்படின்ற பேசுறதுனால எந்த விஷயத்தை அவாய்ட் பண்ண முடியுமோ அதை பத்தி மட்டும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ ஒரு கேன்சரோ டியூமரோ இருக்குன்னா அது நம்ம கையில கிடையாது, அது நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. பட் சில கண்டிஷன்ஸ் அவாய்ட் பண்ணலாம். ஸோ ஒன்று வந்து ஒரு ஓல்ட் பேஷண்ட் ஸ்பைன் ஸ்பெஷலிஸ்ட் வர்றதுக்கு காரணம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு வயதான பாட்டியோ தாத்தாவோ வந்து பாத்ரூம்ல வந்து ஸ்லிப் ஆயிடுச்சு, ஸ்லிப் ஆனதுக்கப்புறம் ஸ்பைன்ல ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, இல்லை இடுப்பெலும்பு முளைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்னு உங்க பக்கத்துல கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ அதுதான் வந்து எமர்ஜென்சியா ஒரு ஓல்ட் பேஷண்ட் வந்து ஒரு ஸ்பைன் ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட வர்றது. ஆஸ்டியோபோரோட்டிக் வெர்டிபிரல் கம்ப்ரெஷன் ஃப்ராக்சர்னு சொல்லுவோம். எலும்பு பலவீனம் ஆனதுனால முதுகெலும்பில் ஏற்படக்கூடிய ஃப்ராக்சர். ஸோ இது வந்து எமர்ஜென்சியா திடீர்னு ஒரு வ வயதானவர்கள் வந்து எங்ககிட்ட வர்றதுக்கு காரணம். காமனாக நாங்கள் ஓபிடியில் பார்க்குற ஒரு பேஷண்ட்ஸ்க்கு ஓல்ட் பேஷண்ட்ஸ் காரணம் பார்த்தீங்கன்னா வந்து கீழ் முதுகில் ஏற்படக்கூடிய நரம்பு அழுத்தம். இதுவும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஓல்ட் பீப்புள் வந்து நான் ரொம்ப நேரம் நின்னா நடந்தா கால்லாம் மரத்து போயிடுது, ஹெவினஸ் இருக்கு, ரொம்ப நேரம் நிற்க முடியல, நடக்க முடியல அப்படின்வாங்க. இதுக்கு காமன் ரீசன் பார்த்தீங்கன்னா கீழ் முதுகல்ல ஏற்படக்கூடிய நரம்பு அழுத்தம். ஸோ இது ரெண்டு தான் வந்து காமன் கண்டிஷன் எங்கிட்ட வர்றது. இதுல இனிஷியல் ஸ்டேஜஸ்ல உங்களுக்கு நான் சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ் இருக்கு, சம்டைம்ஸ் சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ் தேவைப்படும்.
இந்த எலும்பு பலவீனம்னு சொன்னீங்களே, அது எதனால எங்களுக்கு வருது?
சி அதான் எலும்பு பலவீனம்னா மெடிக்கல் டேர்ம்ஸ்ல ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ நார்மலாவே நம்மளுடைய எலும்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எலும்புகள் உருவாகி கொண்டே இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எலும்புகள் தேய்மானம் ஆயிட்டே இருக்கும். இது ஒரு சைக்கிள் மாதிரி. ஸோ எலும்பு ஃபார்ம் பண்றதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட செல்ஸ் இருக்கு, ஆஸ்டியோபிளாஸ்ட்னு சொல்லுவோம். அதே மாதிரி எலும்பை வந்து கரைக்கிறதுக்கு ஆஸ்டியோகிளாஸ்ட்னு சொல்லுவோம். இது ஒரு சைக்கிள் மாதிரி நடந்துட்டே இருக்கும், ரெண்டு ஈக்குவலா இருக்கும். அப்பதான் வந்து நம்ம எலும்பு ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ ஒரு லேட் ஃபார்ட்டிஸ்ல ஃபீமேல்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அந்த மெனப்பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஈஸ்ட்ரஜன் சப்போர்ட் போகுது, ஹார்மோன் சப்போர்ட் போனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு ஃபார்ம் பண்ற அந்த ஆக்டிவிட்டி வந்து கம்மியாகும். பட் எலும்பு டிஸ்ட்ராய் பண்ற அந்த கரைக்கிற விஷயம் வந்து அதிகமாகும். ஸோ இந்த பேலன்ஸ் தவறதுனால என்ன ஆகுது, எலும்பு வீக் ஆகுது. ஸோ ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டிஸ்ல யூஸ்வலாக ஆஸ்டியோபோரோசிஸ் ஆரம்பிக்கலாம். மென்னுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ சிக்ஸ்டீஸ்ல வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் ஆரம்பிக்கலாம். ஸோ இதை வந்து அவங்க ட்ரீட் பண்ணாம இருந்ததுன்னா ஸோ ஒரு லேட் சிக்ஸ்டீஸ்ல செவன்டீஸ்ல நான் முன்னாடி சொன்ன மாதிரி அது பலவீனமாகி ஒரு சின்ன ஒரு ஜர்க் இன்ஜுரிலேயே வந்து அது ஃப்ராக்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுதான். ஸோ அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா ரொம்ப ஏர்லியாவே அதை டயக்னோஸ் பண்ணி அந்த ஆஸ்டியோபோரோசிஸை ட்ரீட் பண்ணிட்டோம்னா நீங்க ஃபியூச்சர்ல ஒரு சிக்ஸ்டி செவன்டீஸ்ல ஆஸ்டியோபோரோட்டிக் ஃப்ராக்சர்ஸ்க்காக எங்களை பார்க்க மாட்டீங்க.
பொதுவா அந்த நாற்பது ஐம்பது வயசுல நீங்க வந்து அந்த எலும்பு வந்து வீக் ஆகும் அப்படிலாம் சொல்லியிருக்கீங்க. ஸோ ஆனா இப்போ ஜென்ரலா மக்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த அறுபது எழுபது வயசு வரையுமே ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் எடுக்காம இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கரெக்டான சிம்டம்ஸ் தெரியலையா, இல்ல ஏதாவது சிம்டம்ஸ் அதுக்கெல்லாம் ஏதாவது இருக்கா சார்?
ஸோ அதுதான். ஸோ ஆஸ்டியோபோரோசிஸை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே பார்த்தீங்கன்னா இது வந்து சைலண்ட் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒருத்தருக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எலும்பு எவ்வளோதான் வீக் ஆனாலும் சிவியர் ஆஸ்டியோபோரோசிஸ் இருந்தாலும் அவங்களுக்கு எந்த வித சிம்டம்ஸும் இருக்காது. ஸோ ஒரு பிபி இருக்குன்னா ஹைப்பர் டென்ஷன் இருக்குன்னா அவங்களுக்கு எந்த சிம்டம் இருக்க போகிறது இல்லை. பட் ஆனால் நார்மலாக போயிட்டு வயசாயிடுச்சு, ஒரு வாட்டி பிபி இருக்கான்னு செக் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அவங்க போய் செக் பண்ணுறாங்க. பட் அதே மாதிரி தான் ஆஸ்டியோபோரோசிஸ்க்கும் எந்த சிம்டம்ஸும் இருக்காது. அவங்களுக்கு எவ்வளோ வீக் ஆனாலும் பேக் பெயின் இருக்க போகிறது கிடையாது. ஸோ சிம்டமே இல்லாதனால அவங்க அதுக்குன்னு எந்த வித ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுறது கிடையாது. அண்ட் ஒரு அவேர்னஸும் இல்லாதனால அவங்க போய் அதை செக் பண்ணிக்கிறது இல்லை. ஸோ ஒன்ஸ் அது வீக் ஆகி எலும்பு உடையும் போது தான் ஓகே நமக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்கு அப்படின்றதே அவங்களுக்கு தெரிய வருது.
ஸோ இப்போ பொதுவாக அந்த சிம்டம்ஸே இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ அந்த விஷயத்தை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது? என்ன மாதிரி ஏஜ் பர்சன்ஸ் வந்து உங்களை மீட் பண்றாங்க?
ஸோ அதான் சிம்டம்ஸ் இல்லைன்னு சொன்னேன், ஏசிம்டமேட்டிக் டிசீஸ், சைலண்ட் டிசீஸ்ன்னு சொன்னேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஸோ எப்படி நீங்கள் ஒரு பிபி இருக்கா சுகர் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ட்டிஸ் ஃபிஃப்டிஸில் போய் செக் பண்ணிக்கிறீங்களோ அதே மாதிரி ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்கா இல்லையா அப்படின்றது வந்து எங்களோட ரெக்கமெண்டேஷன்ஸ். ஸோ ஃபீமேல் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டிஸ்லையும் மென் வந்து ஒரு சிக்ஸ்டீஸ்லையும் போய் தங்களோட எலும்பு பலவீனமாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். இதுக்கு இது வந்து பிளட் டெஸ்ட்ல எதுவும் பண்ண தேவையில்லை. ஒரு சிம்பிள் ஸ்கேன், டெக்ஸா ஸ்கேன்னு சொல்லுவோம். ஸோ எக்ஸ்ரே மாதிரி அது போனீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துல அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்லேயே வந்து உங்களோட எலும்பு பலவீனம் எவ்வளோ இருக்கு அப்படின்றத ஒரு ஸ்கோரிங் சிஸ்டமே கொடுத்துருவாங்க, மைனஸ் டூ மைனஸ் த்ரீன்னு. அதை வந்து நீங்க ஒரு ஜெனரல் பிசிஷியன் கிட்ட காட்டினாலே வந்து உங்களோட எலும்பு வீக்னஸோட அளவை பொறுத்து கால்சியம் டேப்லெட்ஸோ இல்லை விட்டமின் டேப்லெட்ஸோ, இப்போ இன்னும் நிறைய வந்துருச்சு. அந்த எலும்பு ஃபார்ம் பண்றதுக்கு தேவையான மெடிகேஷன்ஸ், இன்ஜெக்ஷன், இல்லை எலும்பு அதிகமாக அந்த ஆஸ்டியோகிளாஸ்டிக் ஆக்டிவிட்டினால கம்மியாகாம தடுக்கிறதுக்கு இன்ஜெக்ஷன்ஸ், மெடிகேஷன்ஸ், இது எல்லாமே இருக்கு. ஸோ ஸ்பைன் ஸ்பெஷலிஸ்ட்டை ஃப்ராக்சருக்காக போய் பார்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து சீக்கிரமாகவே ஒரு டெக்ஸா ஸ்கேன் எடுத்துட்டு ஒரு ஜெனரல் ஃபிசிஷியன் டாக்டரை பார்த்தாலே உங்கள் ஆஸ்டியோபோரோஸை அவர் ட்ரீட் பண்ணிடுவார். ஸோ ட்ரீட் பண்ணிட்டாலே வந்து ஆப்வியஸ்லி ஒரு செவன்டீஸ்ல உங்களுக்கு ஃப்ராக்சர் ஆக போகிறது கிடையாது. And again you don't have to meet a spine surgeon.